வணக்கம் thulam ராசி நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது thulam ராசியை பற்றி தான். அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கூடவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது துலா ராசி. துலா ராசிக்காரங்க அப்படின்னாலே வாழ்க்கையில் யாருக்குமே தீங்கு நினைக்கவே முடியாது. மனசு ரொம்ப பசுமையாக இருக்கும். ஆனால் அந்த பசுமையை காப்பாற்றிக்கிற அளவுக்கு சுற்றுலா இருக்கிற மனிதர்கள் எல்லாமே நல்லவங்க கிடையவே கிடையாது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற துலா ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் நிகழப்போகும் ஒரு ஆழமான திருப்பத்தையும் அதோடு சேர்ந்து வரப்போக நல்லது சோதனை எல்லாத்த பற்றியும் தான் பார்க்க போகிறோம். துலா ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே வாழ்க்கையில் ஒருத்தர் உன்னை விட்டு எங்கும் போக மாட்டார். அவங்க உன் வாழ்க்கையில் வரணுமா, ஒரு பெரிய மாற்றமே மாறும். உன் கனவுகள் உயிர் பெறும், நீ நெஞ்சில் தாங்கி கொண்டிருக்க சுமையும் அகலும். யாரும் ஒன்றும் சொல்லாமலேயே உன்னை புரிஞ்சுக்கிற உணர்வு வரும். நீ தனிமையில் இருந்த நாட்கள் முடிந்து மன நிறைவும் வரும். இவர் சாதாரண மனிதரே கிடையாது. உன் வாழ்க்கையை திசை மாற்ற போற சக்தியான மனிதர் உன் கூட வரப்போறாங்க. கடவுள் சில நேரம் நம்ம சோதிப்பாரு. ஆனா சரியான மனிதரை அனுப்புறப்போ நம்ம வாழ்க்கையில வைக்கிற ஒளி கூட வானத்து சத்தம் மாதிரி இருக்கும். இந்த மாற்றம் ஏன் வருது அப்படின்னா, துலா ராசிக்காரங்களுக்கு இந்த இடைக்காலம் ரொம்ப சோதனை நேரமா இருந்துச்சு. மனசு சொல்ல முடியாத வேதனை, சிலரோட நடப்புகள் உன்னை புண்படுத்தி இருக்கும். உண்மை பேசினா ஆளே பாதா பாதியாக்குற மாதிரி இருக்கும். ஆனா நீ பேசாமலேயே எல்லாத்தையும் தாங்கிட்ட. இந்த மௌனம் இப்போ உனக்கு பலனா வரப்போகுது. உன் துணை அப்படின்னு சொல்லும் சொல்ற அளவுக்கு அந்த மனிதர் உன் வாழ்க்கையில நிம்மதியை கொண்டு வர போறாங்க. சிலர் உன்னை வந்து காயப்படுத்தினாங்க, ஆனா அது ஒரு கதவின் முடிவு தான் சொல்லலாம். இரண்டு முகம் கொண்ட சிலர் உன் வாழ்க்கையில இருந்திருக்கலாம். காதலா இருந்தாலும் சரி, நண்பராக இருந்தாலும் சரி, உன் மேல் பொறாமை கொண்டவராக இருந்தாலும் சரி, அவர்களே தான் உன் வளர்ச்சியை தடுத்து வைக்கப்பட்டிருக்காங்க. ஆனா துலா ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் அலர்ஜியில் இருந்து கொண்டு மீண்டும் எழும்புற நேரம் தான் இது. யார் போலி யார் உண்மை அப்படிங்கிற வெளிச்சத்தை போல தான் தோன்ற போகுது. இந்த துணை வரப்போகும் பொழுது வாழ்க்கையில மூடப்பட்ட கதவுகள் திறக்க ஆரம்பிக்கும். உன் மனசை திருத்தி கொள்ள, உன் பாதுகாப்பை உன்னை காப்பாத்த கடவுளே அவர் அனுப்புற மாதிரி இருக்கும். நீ சொல்லாமலேயே உன் உள்ளம் புரியும், சமாதானம் தருவாரு, உன் கண்ணீருக்கு மதிப்பு கொடுப்பாரு, உன்னால முடியும்னு நம்பிக்கையும் கொடுப்பாரு, நீ சாதிக்கிற பாதையை காட்டுவாரு. இந்த மனிதர் வரும்பொழுதுதான் உன் வாழ்க்கையில ஒரு புதுவித புதுவித பிறப்பு போல உனக்கு தோணும். உன்னோட மனநிறைவு அதிகரிக்கும். உடம்பு மனம் ரெண்டுலேயுமே ஆரோக்கியம் வரும். நிதி நிலைமை வந்து உயர ஆரம்பிக்கும். இருந்த தடைகள் கரைய ஆரம்பிக்கும். புதிய வாய்ப்புகள் கையில வரும். நீண்ட நாள் கனவுகள் நிஜமாகும். குடும்பத்துல ஒற்றுமை உருவாகும். உன் துணையால வாழ்க்கையில இனிக்க இனிமைய ஆரம்பிக்க போகுது. கடந்த நாட்கள் உன்னை அழுத்தினாலுமே கடவுள் உன்னை கைவிடவே கிடையாது. இன்னைக்கு இருந்தது உன் வாழ்க்கையில ஒவ்வொரு அடியும் அதிர்ஷ்டம் நிறைந்ததாகத்தான் மாறப்போகுது. உன் துணை நின்றாலே உன் வாழ்க்கை உயர்ந்து வரும். இந்த மனிதர் வந்து உனக்கு நிம்மதி, பாதுகாப்பு, அன்பு, ஆதரவு எல்லாத்தையுமே சேர்த்து கொடுக்க போறவங்க தான். அவங்களோட கையை பிடிச்சி நடந்தா உன் வாழ்க்கை இனிமையாக ஒளிரும். நீ வந்து இப்போ துலா ராசியை பத்தி பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே துலா ராசிக்காரங்க பொறுத்தவரையும் ரொம்ப அமைதியான டைப்புன்னு சொல்லலாம். அவங்க யாருக்குமே எப்பொழுதுமே கெடுதல் நினைக்க நினைக்காத ஒரு மனிதராக தான் இருந்துட்டு இருக்காங்க. துலா ராசிக்காரங்க ஒரு விஷயம் பண்ணுவாங்கன்னா மனசுல எவ்வளவு காயமா இருந்தாலும் அதை வெளியவே காட்டவே மாட்டீங்க. எவ்வளோ பாலம் எவ்வளோ கஷ்டம் அப்படி இருந்தாலுமே நான் சரியா இருக்கேன் அப்படின்னு நீங்க சிரிச்சுட்டு போயிடுவீங்க. ஆனா அந்த சிரிப்புக்கு பின்னால எத்தனை நொறுங்கிய கண்ணீர் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்களால தாங்கிக்க முடியாத வேதனையும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனா கடவுள் ஒரு நேரம் வ வரதான் சோதிப்பார். அதுக்கப்புறம் அந்த சோதனையை நல்ல மாற்றத்தால நிவர்த்தி செய்து விடுவார். துலா ராசிக்காரங்களுக்கு அந்த மாற்றம் வந்து விட்டதுன்னு கூட சொல்லலாம். துலா ராசிக்காரங்க ராசிக்காரி மனசு மழை தருணத்துல தான் நனைந்து குளிர்வது போல சின்ன சின்ன அன்பான வார்த்தைகளால உருவாகியிருக்கும். உங்க வாழ்க்கையில வரப்போகும் உன்னோட மனிதர் அப்படியே உனக்கு மழைல, அதாவது மழையில நிம்மதி தரப்போறவர்னு கூட சொல்லலாம். நீ செல்லும் பாதை சரியா இல்லையா அப்படிங்கிறத நினைச்சு நீ கவலைப்படுவ படுபவங்களா இருப்பாங்க. உனக்கு வரக்கூடிய சோதனையை தள்ளி வைக்க பாதுகாப்பா இருப்பாங்க. நீ ஏமாற்றாம இருந்தாலும் சிரிக்க வைப்பாங்க. உன் கனவை நீந்தி நிறைவேற்ற உதவுவாங்க. இந்த மனிதர் உன் வாழ்க்கையில ஒரு புதிய திசையில எடுத்து சொல்ல போறாங்க. கடந்த காலத்துல நடந்த துரோகத்தை எல்லாம் நினைச்சு நீ என்னைக்குமே இனி கவலைப்படவே தேவையில்லை. நல்ல மனிதர்களுக்கு வரவைக்கு காரணமே துலா ராசிக்காரங்களை ஏமாத்துறதோ சொல்லிக்கிட்டே பின்னால குத்துறதோ ரொம்ப ரொம்ப சுலபமே கிடையாது. ஆனா சிலர் அதை செஞ்சிருக்காங்க. அவங்களால நீ உள்ளுக்குள்ள ரொம்ப உடைஞ்சிருக்க. ஆனா அந்த உடைப்பு தான் உன் வாழ்க்கையில நல்ல மனிதரை கொண்டு வரக்கு ஒரு காரணமா இருந்துட்டு இருக்கு. கடவுள் உங்களிடத்துல சொல்ற மாதிரி இருக்கும். நீ சொல்லாமலேயே புரிஞ்சுக்கிற ஒருத்தரை நான் உனக்கு அனுப்புறேன். நீ கடந்த காயத்துக்கு மருந்தா இருக்கும் ஒரு உறவைத்தான் நான் உனக்கு கொடுக்குறேன். அதுதான் உனக்கு நடக்க போகுது. துலா ராசிக்காரங்களுக்கு சில நாடுகளா தெரியாம ஒரு உணர்வு வரும். ஏதோ நல்லது நடக்க போகுது போல, மனம் எப்படியோ லேசா இருக்கு. நீ பயப்படுற விஷயத்துல தெளிவா வரும். நடக்காத விஷயமும் இப்ப நடக்க ஆரம்பிக்கும். நீ முயற்சி பண்ணாத விஷயத்துல கூட வாய்ப்புகள் கிடைக்கும். இது எல்லாமே உன் அதிர்ஷ்ட நேரத்துக்கு மேல ஏறுற மாதிரி. துணை வரும் பொழுது, அதாவது உன் வாழ்க்கையில வரப்போகும் துணை, அந்த மனிதர் வந்து உன் மனதை ஜாலியா மாற்றிடுவாரு. நீ கவலைப்பட்ட முதல்ல ஓடி வருவாரு. உன் குடும்பத்தையும் கவனிப்பாரு. உன் கண்ணீரையும் துடைப்பாரு. உன்னை யாரிடமும் ஒப்படைக்கவே மாட்டாரு. உன் அருகே நின்று உன்னை எப்பொழுதுமே காத்து நிற்பாரு.
இப்போ இவங்க உனக்கு ஒரு துணை மட்டும் கிடையாது, உன் வாழ்க்கையோட சக்தி. இப்போ உன் உனக்கு கண்ணோட்டில் வைத்திருக்கவங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒவ்வொரு படியாக அப்புறப்படுவாங்க. துலா ராசிக்காரங்களுக்கு பொறாமைப்படுறவங்க உங்க வாழ்க்கையிலிருந்து மெல்ல மெல்ல தொலைஞ்சு போக ஆரம்பிக்க போறாங்க. இது எல்லாமே உன் துணை வரப்போற காரணமாக தான் நடந்துட்டு இருக்கு. உன்னோட அருகில நின்று உன்னை காப்பாத்துற சக்தி அந்த மனிதருக்கு மட்டும்தான் இருக்கு. நீ நல்லவங்க, உனக்கு நல்லவங்க தான் வரணும். அதுக்கு தான் கடவுள் திட்டம். உங்க மனசு ஒரு பெரிய ஆசையே இருக்கும். அது காதலும் இருக்கலாம், குடும்பம் பற்றிய கனவாகவும் இருக்கலாம், வேலை பற்றிய எண்ணமும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலுமே அது நிறைவேற ஆரம்பிக்கும் பொழுதுதான் உன உன் துணை வந்து வரும் பொழுது ஆன்மீக ரீதியாக சொல்லணும் அப்படின்னா உன் நட்சத்திரம் உன் துணை நட்சத்திரத்தோட சேர்ந்தா வாழ்க்கையில இனிமை ஒளிர தொடங்கும். துலா ராசிக்காரங்களுக்கு நன்மை காலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மன அமைதி, உடல் நலம் மேம்பாடு, குடும்பத்தில் இணக்கம், தொழிலில் உயர்வு, வருமானத்தில் அதிகரிப்பு, அன்பு உயர்வில் தெளிவு, கடந்த தவறுகள் திருத்தம், இவை எல்லாமே உன் மனம் பெற வேண்டிய நிம்மதியே இருக்க போகுது. இது உன் வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பம்தான். நீ தனியா விட்ட நாட்கள் எல்லாமே முடிஞ்சு விடும். உன்னை புரிஞ்சுக்காத மனிதர்கள் தொலைஞ்சு போவாங்க. உன் மனசை காப்பாத்துற ஒருத்தர் உன் பாதையில நிற்பாங்க. அவரோட வாழ்க்கையில உன் வாழ்க்கைய முதல் புதிய எழுச்சியா உங்களுக்கு வரப்போகுது. அப்போ நீங்க எப்பொழுதுமே உன்னோட துணையோட இனி வாழ்க்கையில சந்தோஷமா மட்டுமே இருக்க போறீங்க. நீங்கள் கடந்த காலத்தை நினைச்சு எதுக்காகவும் இனி கவலைப்பட தேவையே இல்லை. அப்படி கவலைப்படுற பட்டால் கூட உங்களுடைய துணை வந்து உங்களை சரி செய்வதற்காகவே உங்கள் துணை வந்துட்டு இருக்காங்க. துலா ராசிக்காரங்களோட வாழ்க்கையில காயம் ஒரு தடவை வந்துச்சுன்னா அதை மறக்கவே முடியாது தான். ஆனா அதே நீ சிரிச்சாலும் உள்ளுக்குள்ள வேதனையோட தான் இருப்ப. ஆனா இதுல ஒரு உண்மை இருக்குது. காயப்பட்ட மனசுல இருந்து தான் உண்மையான அன்பை அடைய முடியும். துலா ராசிக்காரங்க வாழ்க்கையில உண்மையான அன்பு வந்து சேரும் ஒரு நேரம் வந்துருச்சு. நீங்க மனசுல எத்தனை குழப்பம் இருந்தாலும் அந்த ஒரு மனிதர் வரும் பொழுது உன்னால இல்லாத ஒரு நிம்மதியும் உனக்கு வரப்போகுது. நான் உன்னோட இருக்கேன் அப்படின்னு சொல்லும் ஒரு நம்பிக்கை, உன் கையில கை வைத்து பயம் நீங்கும் சக்தி, நீ சொல்லாமலேயே உள்ளுக்குள்ள பூட்டி வச்சிருக்க எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய சக்தி அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில வரும் பொழுது ஒரு முகம் கூடுதல் கிடையாது. சில மனிதர்கள் வரும் பொழுது நம் உயிரே உறுதியா மாறிடும். அந்த மனிதர் தான் உன்னுடைய வாழ்க்கை துணைன்னு சொல்லலாம். உன் வீட்டு கு- உன் வீட்டு சூழலும் மாற ஆரம்பிக்க போது. துலா ராசிக்காரங்களோட வீட்டிற்காக ரொம்ப பார்க்குறாங்க. எப்பயுமே சமாதானம் வேண்டும், சண்டை வேண்டாம். ஒன்றுமில்லாத புரியாமையால் கூட மனசு உடைந்து போகும். ஆனா உன் துணை உன் வீட்டில் அமைதியை கொண்டு வருவார். குடும்பத்துக்கு நல்ல தொடர்பு உருவாகும். நீ பேசாமலேயே நடந்த இடைவெளிகள் சரியாகும். சின்ன சின்ன சண்டைகள்லாம் முடிஞ்சு அமைதியை கிட்டும். பெரிய விஷயங்களுக்கு எளிதா பத்தாம் துணையில் வருகை வீட்டையோ ஒளிர வைக்க போகுது. நீ எவ்வளவு நாளா உன் உள்ளுக்குள்ள சொல்லாமலே சுமந்துட்டு இருந்து வச்சிருக்க. யாரை விட்டு சென்ற வேதனை, நட்புல நடந்த துரோகம், குடும்பத்துல புரியாம கா காதல்ல கிடைச்ச காயம், பணநிலையில இருந்த களங்கள், இவை எல்லாமே உன் மேல சுமையா கிடந்துட்டு இருக்கு. ஆனா உன் துணை வரும் பொழுது இந்த சுமை நீங்க ஆரம்பிக்கும். நான் இப்போதான் சுவாசிக்கிறேன்னு தோணும்.
அப்படின்னு நீ சொல்லணும். துலா ராசிக்காரங்களுக்கு இப்போ நட்சத்திரம் மேலே செல்லும் காலம். கடந்த சோதனைகளுக்கு முடிவு, மனதில் இருந்த பயங்களுக்கு விடை, உன்னை தடுத்து நிறுத்தின எல்லா தடைகளும் விலகும், புதிய வாய்ப்புகள் தோன்றும், உன்னுடைய நற்செயல்களை பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த காலத்துல ஒன்றும் பயப்படாதே, உன் வாழ்க்கை மேலே ஒளிரும் காலம்தான் இது. துலா ராசிக்காரங்களோட வாழ்க்கையில எப்பொழுதுமே நிறையான அன்பு கொடுப்பாங்க. ஆனா அவங்கள புரிஞ்சுக்கிறவங்கள பெறுவது சில நேரம் கடினம். ஆனா இப்ப வரப்போகும் மனிதர் உன் மனசுக்கு ஒரு மருந்து. உன்னோட குறைய பார்த்து குறை சொல்ல மாட்டார். உன் மற்றவங்களோட ஒப்பிடவும் மாட்டார். உன் தன்மையை மதிப்பார். உன் உணர்ச்சிக்கு மேல் ரொம்ப ரொம்ப வந்து பாதுகாப்பாக இருப்பார். நீ இது சின்ன அன்பு கிடையாது, இது வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அன்பா உனக்கு வந்து நிற்க போகுது. இப்போ உங்களுக்கு துலாம் ராசிக்காரங்களை பொறுத்தவரை வாழ்க்கையில காத்திருக்கக்கூடிய அதிர்ஷ்டம்னு கூட சொல்லலாம். நீண்ட நாள் காத்திருந்த ஆசை எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேற போகுது. பொறாமப்படுற மனிதர்கள் தொலைந்து போக போறாங்க. வேலைக்குள் உயர்வு வரும். உடம்பு மனம் இரண்டிலும் நலம். வருமானம் உயர்வு அதிகரிக்கும். காதலுக்கு கிடைக்காத மதிப்பு கிடைக்கும். உன் துணையால் வாழ்க்கையில் நிறைவு பெறும். இது சாதாரண நேரம் கிடையாது. இது உண்மையிலேயே உன் வாழ்வின் மிகப்பெரிய மாற்று காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இனி எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்காக வரக்கூடிய ஒரு துணை உங்களுடைய வாழ்க்கையவே டோட்டலாக சேஞ்ச் பண்ண போகிறாங்க. நன்றி, வணக்கம்.